இறைவன் ரொம்ப நல்லவர்னு சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேங்க. ஏன்? ஏன்னா உலகில் நடக்கும் எல்லா நல்ல காரியங்களுக்கும் எல்லா கெட்ட காரியங்களுக்கும் இறைவன் தான் காரணம் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். புலியை படைத்தது யார்? இறைவன். மானை படைத்தது யார்? இறைவன். எலியை படைத்தது யார்? பூனையை படைத்தது யார்? அப்போ புலியை படைச்சதும் இறைவன், மானை படைச்சதும் இறைவன். இந்த புலிக்கு மானை பார்த்தா ஓடிட்டு போய் கடிச்சு சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தது யார்? என்ன பேய் பிசாசு தனியா வந்து சொல்லி கொடுக்குமா? அதுவும் இறைவன் தானே. உலகத்தில் இருக்கிற எல்லாமே இறைவனுடைய படைப்பு அப்படின்னா புலியும் இறைவனின் படைப்பு, பூனையும் இறைவன் படைப்பு தானே. அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே இறைவன் தான் படைச்சது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. சில பேர் இறைவனாவே இருக்கிறதா சொல்றாங்க. அத்வைதம், துவைதம், இந்த ரெண்டு கோட்பாட்டின்படி புலிக்கு மானை பார்த்தா கடிச்சு சாப்பிடணும்னு சொன்னது இறைவன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ உண்மையில இறைவன் ரொம்ப நல்லவரா இருந்தா ஏங்க யோசிச்சு பாருங்க, ஒரு புலி போய் அந்த மானை, அதுவும் குட்டி மானுங்க, பிறந்து ஒரு வாரம் இருக்கும், அதை போய் கடிச்சு சாப்பிடும். டிவியில பாக்குறக்கே, அந்த யூடியூப்ல எல்லாம் பாக்குறக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் மனசு கஷ்டமா இருக்குமா இல்லையா? ஐயோ, இந்த புலி வந்து மானை துரத்தும் போது, ஒரு ஒட்டக சிவிங்கியை துரத்தும் பொழுது, முயலை துரத்தும் போது நமக்கு எப்படி தெரியுமா தோணும்? நாம அந்த முயலா தோணும், முயல் தப்பிச்சுக்கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. ஐயோ அந்த மான் தப்பிச்சிடாதா? முதலகிட்ட ஒரு மான் கால் மாட்டிக்கிங்க, டிவியில டிஸ்கவரி சேனல்ல காட்டுவாங்க, இல்ல ஒரு ஷார்ட்ல காட்டுவாங்க. நமக்கு எப்படி தெரியுமா தோணும்? அந்த மான் எப்படி தப்பிச்சுக்கோ தப்பிச்சுக்கோன்னு சொல்ற மாதிரி இருக்குங்க. நம்ம முதல்ல சாப்பிட்ரும், மனசு பாரமா இருக்கும். தப்பிச்சிருச்சுன்னா ஐ அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அப்போ இந்த முதலைக்கு இப்படி செய்யுன்னு சொன்னது இறைவன். பூனை எலியை பார்த்தா போதும் போய் சாப்பிடுங்க. சிந்தியுங்கள்.